Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru ஐயா. ஒய்ஆர்எஸ்கே Mandalam பஜன்ஸ் துதியாரம் பாடல்களுடைய நான்காவது பாடலை யோசனை கெட்டா யோகமே போற்றி. தமிழறிஞர் டாக்டர் தெ.பொ.மீ அவர்கள் பகவான் மீது இயற்றிய போற்றி திரு அகவல் பாடல். இதை பகவானே மிக புகழ்ந்து கூறியிருக்கின்றார். இந்த பாடலின் மீது அடியார்க்கடியான் அவர்களை அழைத்து ஒரு கமெண்ட்ரி, இந்த பாடலின் மீது தமது கருத்துக்களை எழுத வைத்து அந்த காலத்திலேயே அதுவே புத்தக வடிவில் வந்திருக்கின்றது. டாக்டர் தெ.பொ.மீ அவர்களுடைய போற்றி அகவல் பாடலும் அந்த பாடலுக்கான ஒரு விளக்கம் ஒரு அணிந்துரையாக அடியார்க்கடியான் அவர்கள் எழுதிய எதுவும் சேர்த்து நிவேதிதா அகாடமியினுடைய பப்ளிகேஷனாக புத்தகங்கள் வந்திருக்கின்றன. அப்போது பகவான் சொன்னார், இவைகள் வெறும் பாடல்கள் அல்ல, இவைகள் சூத்திரம் என்று சொன்னார். எதிர்காலத்தில் இந்த பாடல்களின் மீது volumes after volumes of books will come என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு பகவான் மிகவும் உயர்வாக போற்றிய பாடல். டாக்டர் தெ.பொ.மீ அவர்கள் தமிழறிஞர், பன்மொழி புலவர், மிகச்சிறந்த ஒப்பியல் மொழிகளுக்கிடையான ஒப்பியல் ஆய்வுகள் செய்தவர், தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த தமிழறிஞர்களில் ஒருவராக திகழ்ந்தவர், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தராக பொறுப்பேற்றவர். அவர் யோகியினுடைய அடியவராகி அந்த புன்னை மரத்தடியில் இருந்த காலங்களிலே சந்நிதி தெரு இல்லத்திலே பகவான் மீது பல பாடல்களை வழங்கியிருக்கின்றார். அதில் தலையாய பாடல்தான் யோசனை கெட்டா யோகமே போற்றி. அது பாடல் முதல் குறிப்பு அகராதி என்று கூட அவர் குறிப்பிடுவார். Yogi Ramsuratkumar என்கின்ற திருப்பெயரிலே யோ கி ரா என்று துவங்குகின்ற பகவானுடைய எழுத்துக்களை முதல் எழுத்தாக துவங்குகின்ற ஒரு போற்றி திரு அகவலை அருமையாக பாடியிருப்பார். யோசனை கெட்டா யோகமே போற்றி. மனவெளி கடந்த ஒரு நிலையில் இலங்குபவர்கள் தான் ஞானிகள். அதை யோசனை கெட்டா யோகமே போற்றி, எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட வெளியிலே இயங்குகின்ற யோகியை அவர் தரிசிக்கின்றார். கிட்ட கிடைத்தது எமக்கு ஊட்டுவாய் போற்றி. அது யோகியினுடைய பேரன்பு. அருகில் நம்மை உட்கார வைத்து நமக்கு ஊட்டி அழகு பார்க்கின்ற யோகியினுடைய அந்த அன்பு கனிகின்ற அழகும் இந்த பாடலிலே வெளிப்படும். மண்வரு சிவம் எழும் மனமே போற்றி. சிவஸ்வரூபமாகவே யோகியை பார்க்கின்றார். குரு தட்சிணாமூர்த்தியாக அவருக்கு யோகி காட்சி அளிக்கின்றார். எனவே சிவமாக யோகியை பார்க்கின்றார். சமாதி பித்தனே சண்முகா போற்றி என்று தம் முருக பக்தியையும் அதில் வெளிப்படுத்துகின்றார். சமாதி பித்தனாக தன்னை இழந்து பல நேரங்களில் யோகி உள்வாங்கி இருக்கின்ற அழகை ருசித்தவர் டாக்டர் தெ.பொ.மீ அவர்கள். அதை மிக அழகாக சமாதி பித்தனே சண்முகா போற்றி என்று சொல்கின்றார். குவலயத்து அவலம் குமைப்பாய் போற்றி, ருசி நிறை சிவம் வளர் உசிதனே போற்றி என்று முடிக்கின்ற வகையில் அற்புதமாக பொருள் பொதிந்த வரிகளை எழுதியிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இது குறித்த விளக்கங்களை அடியனும் எழுத ஆசைப்படுகின்றேன்.
ஏன்னா மிக ஆழமாக யோகியை அனுபவித்த ஒரு பாடல். யோகியினுடைய அகண்டம், யோகியினுடைய ஆழம் இந்த பாடலிலே மிக அற்புதமாக வெளிப்படுகின்றது. இப்பொழுது இந்த பாடலை நம்முடைய அன்பிற்குரிய திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் உங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். யோகி ராம் சுரத் குமார், யோகி ராம் சுரத் குமார், யோகி ராம் சுரத் குமார், ஜெய குருராயா. யோகி ராம் சுரத் குமார், யோகி ராம் சுரத் குமார், யோகி ராம் சுரத் குமார், ஜெய குருராயா.
பகவான் ஸ்ரீ Yogi Ramsuratkumar Maharaj கி ஜெய். ஓம். யோசனை கெட்டா யோகமே போற்றி, கிட்ட கிடைத்தம கூட்டுவாய் போற்றி. ராம சூரத குமரா போற்றி, ராம சூரத குமரா போற்றி. மண்வரும் சிவமெழும் மனமே போற்றி, மண்வரும் சிவமெழும் மனமே போற்றி. சுவை வளரின்ப ஜோதியே போற்றி, ரம்மிய ஆன்ம கம்மிய போற்றி. தனி பெரும் கருணை சமரச போற்றி, தனி பெரும் கருணை சமரச போற்றி. குற்றம் காணா குணமலை போற்றி, குற்றம் காணா குணமலை போற்றி. மாறிலா அறிவு அண்ணாமலையே போற்றி, ராமதாசரின் கோமக போற்றி. ஜகத்தின் தாயாம் சக்தியே போற்றி, ஜகத்தின் தாயாம் சக்தியே போற்றி. யமபயம் நீக்கும் அமலனே போற்றி, யமபயம் நீக்கும் அமலனே போற்றி. குவளை மாலை குருவே போற்றி, ருக்முதல் வேத ரூபனே போற்றி. சமாதி பித்தனே சண்முகா போற்றி. சமாதி பித்தனே சண்முகா போற்றி. யஜ்ஞமே வேக்கும் யஜ்ஞமே போற்றி. யஜ்ஞமே வேக்கும் யஜ்ஞமே போற்றி. குதலை மொழி அருள் கூத்தனே போற்றி. ருக்மணி மணாளனின் ருசியுரு போற்றி. சரியன எதையும் சாற்றுவாய் போற்றி. சரியன எதையும் சாற்றுவாய் போற்றி. யந்திர தந்திர மந்திரம் போற்றி. யந்திர தந்திர மந்திரம் போற்றி. குவளைய தவளம் குமைப்பாய் போற்றி. ருசி நிறை சிவம்பழ உசிதனே போற்றி. ராமராஜிய ரட்சகா போற்றி. ராமராஜிய ரட்சகா போற்றி. யாதும் தரும் பெரும் யாசக போற்றி. யாதும் தரும் பெரு யாசகா போற்றி. யோகிராம் சூரத் குமரா போற்றி. ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி. யோகிராம் சூர குமரா போற்றி. ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி. ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.